ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா டாட் பிடிக்கிறீங்க அப்படின்னா டாட் வந்து பிடிச்சது எப்படி சரியாக இருக்குது அப்படின்னு வந்து உங்களுக்கு செக் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாட்ஸ் பிடிச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். அப்படி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாத் வந்து கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் வந்து கம்மி, அதனால் வந்து நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இது வந்து ஒரு ஷேப்பாக வந்து தெரியுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு தான் பிடிக்கிறீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் நான் வந்து எப்படி வந்து மார்க் பண்ணி நம்ம வந்து டாட்ஸ் பிடிச்சிட்டு அது சரியாக இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு வந்து பார்க்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு. இப்போ பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து சரியாக இருக்குது. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் தேர்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ பாருங்க, இதில் இருக்கிற மாதிரியே இந்த டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும் செகண்டுக்கும் ஃபஸ்ட்டுக்கும் தேர்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்டுக்கும் செகண்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம செக் பண்ணுறதுனால என்ன மிஸ்டேக் வராமல் வந்து தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நம்ம இருக்கிறத விட ரொம்ப வந்து இன்னும் பக்கம் பக்கமாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஷேப் வந்து ரொம்ப கூராக இருக்கிற மாதிரி இருக்கும். தள்ளி தள்ளி பிடிக்கிற வரையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃப்ளாட்டாக போகிற மாதிரி வந்து இருக்கும். கூராக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து பிடிச்சிக்கலாம், ஃப்ளாட்டாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.